உண்மையிலேயே ஒருத்தருடைய கேரக்டர் தான் என்ன, எது அவங்களுடைய உண்மையான கேரக்டர், அதை எப்படி கண்டுபிடிக்கிறது? நாம எல்லாருமே ஊர் முன்னாடி நம்மள நல்லவனா ஜென்டில்மேனா காட்ட தான் முயற்சி பண்ணுவோம். அதுல தப்பே இல்லை, அது மனுஷ இயல்பு. ஆனா சில டைம்ல நம்மளுடைய லைஃப் நம்மள ஒரு ஆட்டம் ஆட்டும் பாருங்க, அப்பதான் நம்முடைய உண்மையான முகம், நம்மோட ரியல் கேரக்டர், அடுத்தவங்களுடைய உண்மையான முகம், குணம், இது எல்லாமே தெரிய வரும். இன்னைக்கு நாம ஒரு மனுஷனுடைய அசல் குணத்தை அப்பட்டமா வெளிச்சம் போட்டு காட்டுற அந்த 4 சூழ்நிலையை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த 4 சூழ்நிலைகள்ல ஒருத்தர் எப்படி நடந்துக்கிறாங்க அப்படிங்கறத பார்த்தா போதும், ஒருத்தருடைய கேரக்டர் என்ன அப்படிங்கறத அதுலயே புரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். 1, அதிகாரம் மற்றும் பணம் கையில் கிடைக்கும் போது. அதாவது கையில காசும் பவரும் வந்தா, முதல்ல ரொம்ப முக்கியமான விஷயம், ஒருத்தருடைய கையில பணமும் அதிகாரமும் வந்தா எப்படி நடந்துக்கிறாங்க அவங்க அப்படிங்கிறது தான். சும்மா இருக்கும்போது அண்ணன் தம்பின்னு நம்ம கூட சகஜமா பழகுனவங்க கூட திடீர்னு ஒரு பெரிய போஸ்டிங் வந்துட்டா போதும், அவங்க டோனே மாறிடும். யோசிச்சு பாருங்களேன், இந்த பவர் இருக்குல்ல, இது ஒரு மேக்னிஃபைங் கிளாஸ் மாதிரி, அதாவது பூத கண்ணாடி மாதிரி. ஒருத்தர்கிட்ட இருக்கிற நல்ல குணத்தையும் பெருசா காட்டும், அதே சமயம் உங்களுக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிற கெட்ட குணத்தையும் டார்ச் அடிச்ச மாதிரி காட்டி கொடுத்துரும். ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். ஆபீஸ்ல நம்ம கூடவே வேலை செஞ்ச ஒருத்தர் திடீர்னு நமக்கு மேனேஜர் ஆயிட்டாருன்னு வச்சுக்கோங்க. அது வரைக்கும் டீமோட டீ சாப்பிடுவாரு, எல்லாரு கூடயும் சகஜமா பழகுவாரு, ரொம்ப இயல்பா நம்மோட இருந்தவர் பவர் வந்ததும் நம்மள அதிகாரம் பண்ண ஆரம்பிச்சா, மத்தவங்க முன்னாடி நம்மள மரியாதை இல்லாம நடத்தினா அந்த அவருடைய மாற்றம் இருக்கு தெரியுமா, அதுதான் அவருடைய உண்மையான முகம். அந்த அதிகாரம் தான் அவருக்குள்ள இருந்த அந்த திமிரை தட்டி எழுப்பி விட்டுருச்சு. பணமும் அதே கதை தான். கையில காசு இல்லாதப்ப நேர்மை தான் வாழ்க்கை அப்படின்னு பேசுவாங்க. 4 காசு வந்ததும் மத்தவங்கள மனுஷனா கூட மதிக்க மாட்டாங்க. அவங்களுடைய பேச்சே ஒரு மாதிரி ஆணவமா இருக்கும். அதனால ஒருத்தர் கிட்ட பணமும் பவரும் வரும்போது அவங்கள விட ஸ்டேட்டஸ்ல கம்மியா இருக்கிறவங்க கிட்ட எப்படி அவங்க நடந்துக்கிறாங்க அப்படிங்கறத நோட் பண்ணுங்க. அப்போ அவங்களுடைய கேரக்டரை ஈஸியா எடை போட்டுடலாம். ரெண்டாவது சூழ்நிலை, நெருக்கடியான மற்றும் கடினமான காலங்கள்ல. அதாவது சிம்பிளா சொல்லணும்னா லைஃப்ல கஷ்டம் வரும்போது, நம்ம லைஃப்ல ஒரு கஷ்டம் ஒரு நெருக்கடி வரும்போது தான் மனுஷங்களுடைய உண்மையான குணம் தெரியும். வாழ்க்கை ஜாலியா போயிட்டு இருக்கும்போது நம்மளை சுத்தி சிரிக்கவும் கொண்டாடவும் 100 பேர் இருப்பாங்க. நமக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போது நம்ம கூட யார் நிக்கிறாங்க, யார் நம்மளை விட்டு எஸ்கேப் ஆகுறாங்க, இதெல்லாம் அப்பதான் நம்ம புரிஞ்சுக்க முடியும். ஒரு புயல் அடிக்கும் போது தான் எந்த மரம் ஸ்ட்ராங்கா நிக்குது அப்படின்னு தெரியும். அதே மாதிரி தான் வாழ்க்கையில பிரச்சனை அப்படிங்கிற புயல் அடிக்கும் போது தான் உண்மையான நண்பன் யாரு, உண்மையான உறவு யாரு அப்படிங்கறதெல்லாம் நமக்கு புரிய வரும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு பிசினஸ்ல டப்புன்னு லாஸ் ஆயிடுச்சு. கூட இருந்த பார்ட்னர் வந்து, மச்சான் பயப்படாத, நம்ம 2 பேரும் சேர்ந்து இதை சரி பண்ணுவோம் அப்படின்னு சொன்னா அது அவருடைய நல்ல குணத்தை காட்டுது. அதை விட்டுட்டு உன்னால தாண்டா எல்லாம் போச்சு அப்படின்னு பழிய நம்ம மேல போட்டுட்டு எஸ்கேப் ஆகுறாருன்னா அவருடைய சுயநலத்தை நாம புரிஞ்சுக்கலாம். கஷ்டம் வரும்போது சில பேர் டென்ஷன் ஆகி கண்டபடி கத்தி சுத்தி இருக்கிறவங்களும் காயப்படுத்துவாங்க. ஆனா சில பேர் அந்த கஷ்டத்தையும் ஒரு லெசனா எடுத்துக்கிட்டு அமைதியா தைரியமா அதை ஃபேஸ் பண்ணுவாங்க. இந்த கஷ்டமான நேரம் தான் ஒருத்தருடைய மனசு எவ்வளவு ஸ்ட்ராங்கானது, அவங்க எவ்வளவு பொறுமையானவங்களா இருக்காங்க அப்படிங்கறத நமக்கு காட்டும். மூணாவது சூழ்நிலை, அவர்களுக்கு எந்த பயனும் இல்லாத போது. அதாவது நம்மளால அவங்களுக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படிங்கிறப்ப. இது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். நம்மளால ஒருத்தருக்கு எந்த யூஸும் இல்லை அப்படின்னு தெரிஞ்சும் அவங்க நம்ம கிட்ட எப்படி நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறது. நம்ம கிட்ட ஒரு உதவி தேவைப்படும் போது பல பேர் என்ன பண்ணுவாங்க, ரொம்ப பணிவா மரியாதையா பேசுவாங்க நம்ம கிட்ட. வாங்க போங்க சாப்பிடுங்க என்ன ஏது அப்படின்னு பாச மழைய பொழிவாங்க. ஒண்ணு அவங்க வேலை முடிஞ்சதும், இல்ல நம்மளால அந்த வேலை ஆகாது, நம்மளால எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சதுக்கு அப்புறம் அதே மாதிரி பழகுறாங்களா அப்படிங்கிறது தான் மேட்ரு. ஒரு கம்பெனியில வேலை செய்யற வரைக்கும் ஹாய் பாய் சொன்ன ஒருத்தர் நம்ம வேலையை விட்டதும் அவரை ரோட்ல பார்த்தா கூட பார்க்காத மாதிரி அவர் போனா அவருடைய நட்பு எவ்வளவு போலியானது அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கலாம். அது தேவைக்காக பழகுன நட்பு, அவ்வளவுதான். ஒருத்தர் ரோட்ல இருக்கிற ஆதரவற்றவர்களுக்கு இல்லைன்னா ஒரு நாய்க்குட்டிக்கு எப்படி உதவி செய்யறாங்கன்னு பாருங்க. பதிலுக்கு எந்த நன்றியும் எதிர்பார்க்காம தனக்கு எந்த லாபமும் இல்லை அப்படின்னு தெரிஞ்சு செய்யற அந்த உதவி இருக்கே, அதுதான் அவங்களுடைய மனசுல இருக்கிற உண்மையான ஈரத்தை, மனித நேயத்தை காட்டுது. நாலாவது சூழ்நிலை, யாருக்கும் தெரியாது அப்படின்னு நினைக்கும் போது, அதாவது யாருமே பார்க்கல அப்படின்னு நினைக்கும் போது, இதுதான் அல்டிமேட். ஒரு விஷயத்த நம்ம செய்யும் போது நம்மளை யாருமே பார்க்கல, நம்மளை யாருமே கவனிக்கல அப்படின்னு ஒருத்தர் நினைக்கும் போது எப்படி நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறது. 4 பேர் பார்க்குற இடத்துல நம்ம எல்லாருமே ரொம்ப ஒழுக்கமா நேர்மையா இருக்க ட்ரை பண்ணுவோம், அது இயல்பு. ஆனா தனியா இருக்கும் போது இங்க நம்மளை யாரு பார்க்க போறான்னு மனசுக்குள்ள ஒரு குரல் வரும் பாருங்க. அப்போ நாம எடுக்கிற முடிவு தான் நம்முடைய உண்மையான கேரக்டர் சொல்லும். யோசிச்சு பாருங்க, ரோட்ல ஒரு பர்ஸ் கிடக்குது, சுத்தி முத்தி பாக்குறீங்க, யாருமே இல்ல. அப்போ மனசு என்ன சொல்லுது? அத போலீஸ்ல எடுத்து கொடுக்க சொல்லுதா, இல்ல உங்க பாக்கெட்ல எடுத்து வச்சுக்கிட்டு போக சொல்லுதா? அப்போ உங்களுக்கு என்ன தோணுது? அதுதான் நீங்க. இன்னொரு உதாரணம், ஒரு எக்ஸாம் ஹால்ல டீச்சர் வெளியில போயிட்டாங்க. பக்கத்துல இருக்கிறவனுடைய பேப்பரை பார்த்து எழுதுறதுக்கான சான்ஸ் கிடைச்சோம், வேண்டாம் அது தப்புன்னு நேர்மையா இருக்கிற மனசு தான் உண்மையான குணம். யாருமே பார்க்கல அப்படின்னு நம்ம நினைச்சு செய்யற ஒரு சின்ன தப்பு கூட ஒருத்தருடைய கேரக்டர்ல இருக்கிற பெரிய ஓட்டையா காட்டி கொடுத்துரும். நேர்மைங்கிறது 4 பேர் பார்க்கும்போது காட்டுறது இல்ல, யாருமே பார்க்காத போதும் அதை விடாம பிடிச்சி வச்சுக்கிட்டு அதை பின்பற்றுறது தான். சோ கடைசியா அந்த 4 சூழ்நிலைகள், அதாவது பவர் வரும்போது, பிரச்சனை வரும்போது, நம்மளால யூஸ் இல்லாத போது, அப்புறம் யாரும் பார்க்கலன்னு நினைக்கும் போது, இதுதான் ஒரு மனுஷனுடைய கேரக்டரை டெஸ்ட் பண்ற சரியான சூழ்நிலைகள். நீங்க ஒருத்தரை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கணும்னா அவங்கள பத்தி விசாரிக்கிறதை விட, இல்ல அவங்களுடைய பேச்சை கேட்கறத விட, இந்த மாதிரி நேரத்துல அவங்க என்ன செய்யறாங்க, எப்படி நடந்துக்கிறாங்கிறத மட்டும் பாருங்க. அவங்களுடைய ஒரிஜினல் முகம் உங்க கண்ணு முன்னாடி வந்து நிற்கும். இதை நாம புரிஞ்சுக்கிட்டா நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான நல்ல நண்பர்களை, நல்ல பார்ட்னரை, நல்ல உறவுகளை ஈஸியா தேர்ந்தெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். எல்லாத்துக்கும் மேல இந்த மாதிரியான சூழ்நிலைகள்ல முதல்ல நாம எப்படி நடந்துக்கிறோம் அப்படிங்கிறத நம்மளை நாமே செக் பண்ணிட்டு அந்த தவறுகளை திருத்திக்கிட்டு நாமளும் ஒரு பெட்டரான பர்சனா மாறுறதுக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Tamil Guru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.